புரட்சி பாரத கட்சியின் சார்பாக புரட்சி பாரத கட்சியின் தலைவர் கேவிக்குப்போம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி ஆறு ஆணைக்கிணங்க புரட்சி பாரத கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சுங்க சாவடியிலும் நாங்கள் புரட்சி பாரத கட்சியின் சார்பாக மத்திய அரசை மாநில அரசை கண்டித்தும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும் இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த சொன்னால் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை பத்து சதவீதம் இன்றைக்கு உயர்த்திருக்கிறார்கள் இந்த பத்து சதவீதம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை ஒரு சாதாரண குடிமகனுடைய ஒரு வருமானத்தில் ஒரு பத்து சதவீதம் உயர்த்திருக்கிறார்கள் உண்மையாக உண்மையாக கண்டிக்கின்றோம் எதற்காக என்ன சொன்னால் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் இன்றைக்கு சரியாக சீரமைக்கவில்லை குண்டு குழியுமாக இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இந்த நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த அடிப்படையிலே தனியாருக்கு தாரை வார்த்து அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு மற்ற

ترجمة Back up, back up. Back up, back up. Back up, back up. Back up, અરે અલ્લાહ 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 માટો માટો રફ કર બેટી